ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, குழந்தை தத்தி தத்தி நடப்பது போலத்தான் நீயும் உன் வாழ்க்கையில் பயந்து பயந்து அடியெடுத்து வைக்கிறாய். உன்மேல் தவறு இல்லை குழந்தையே. நீ அத்தனை இன்னல்கள் உன் வாழ்க்கையில் சந்தித்துள்ளாய். நீ என்ன செய்தாலும் அதில் குற்றங்களும் குறைகளும் கண்டுபிடிப்பவர் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்களை கண்டு நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. ஒன்றை தெரிந்து கொள், உன்னிடம் இறைசக்தி இருக்கிறது. இறைசக்தி என்பது பிரம்மாண்டமான எந்த ஒளிவட்டமும் இல்லை. திக்கு தெரியாமல் தவிக்கும் ஜீவனுக்கு யார் மூலமாவது உதவிக்கரம் நீட்டுவது தான் இறை. ஆதரவற்ற உயிர்களுக்கு ஆதரவாக தோள் கொடுக்கும் சக்திதான் இறை. தாங்க முடியாத துயரத்தை பகிர்ந்து கொள்ள வந்து சேரும் உயிர்தான் இறை. இது மனித வடிவமாகவும் வரலாம், ஆத்ம சக்தியாகவும் வரலாம். உன்னுள் எழும் புத்துணர்வும் எண்ணங்களும் ஒருவித இறை சக்திதான். ஆட்டம் போட்டவனை அடக்குவதும் அடக்குபவனை ஆள வைப்பதும் அந்த இறை சக்தியே. இந்த உலகில் உண்மையை வாழ வைப்பதும் அன்பை பகிர வைப்பதும் இறை சக்தியே. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து விரைவில் நீ மீண்டு வருவாய். நிச்சயம் நான் வர வைப்பேன். எல்லா எதிர்மறை சூழ்நிலையிலும் ஜெயிப்பாய். பயப்படாதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயலில் இறங்கு. நல்லது நடக்கும் குழந்தையே. நாட்கள் செல்ல செல்ல உன் மனதில் உள்ள பயமும் அதிகரித்து கொண்டே போகிறது. பிரச்சனைகள் தலையை சூழ்ந்து கொண்டது. எந்த பக்கமும் நகர உன்னால் இயலவில்லை. காத்திருந்து நீ என்னிடம் கேட்டதும் எதுவும் இன்னும் நடக்கவில்லை. இப்படியே போனால் எல்லாம் முடிந்துவிடும், உன் வாழ்க்கை அஸ்தமித்துவிடும் என்று நினைத்து பதறிக்கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, எதுவும் முடிய போவதில்லை. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் ஒரு முடிவிற்கான அறிகுறிகள் அல்ல, உன் வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கான ஆரம்ப புள்ளி. ஆம் மகளே, நீ உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகரப் போகிறாய். அதற்கான அடித்தளம்தான் இத்தனை பிரச்சனைகளும் அத்தனை சோதனைகளும். இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எதற்காக நடக்கிறது, அடுத்து உன் வாழ்வில் என்ன நடக்கும் என்று தெளிவாக கூறுகிறேன். கவனமாக கேள். உன் வாழ்வின் ஆரம்ப காலத்தில் சிறு சிறு சோதனைகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருந்தாய். ஆனால் அவற்றையெல்லாம் உனக்கே தெரியாமல் சாதாரணமாக கடந்து விட்டாய். ஆனால் இப்பொழுது நீ சந்தித்திருக்கும் இந்த பிரச்சனை உனக்கு தலையாய பிரச்சனையாக மாறிவிட்டது. அதாவது உன் திறமைக்கும் பக்திக்கும் சவால் விடும் பிரச்சனையாக உள்ளது. ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டுமானால் முதலில் வாழ்க்கையின் அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கை என்பது ஒரு வெற்றி தோல்விகள் நிறைந்த விளையாட்டு. இது இறைவன் என்பவன் நடுவர். வெற்றிக்கான கோப்பையை தருவதும் தோல்வியுற்றவர்களின் தவறை உணர்த்துவதும் தவறாக விளையாடிவிட்டால் அதற்கான தண்டனையையும் தருவதும் நடுவர் பொறுப்பு. இந்த விளையாட்டின் விதிமுறைகளும் நியாய தர்மங்களும் நடுவர் போதித்து விடுவார். ஆனால் அந்த விளையாட்டு துவங்கிய பின் மனிதனான வீரர் மட்டுமே விளையாட முடியும். இந்த விளையாட்டில் உன் உடல் உழைப்பும் உன் திறமையும் உன் சாதுரியமான புத்தியும் உன் நியாயமும் தர்மமும் பரிசோதிக்கப்படும். இதில் அவரவர் விளையாட்டை அவரவர்தான் விளையாட முடியும். இதிலும் எனக்காக இறைவன் இருக்கிறார் என்று நம்பி உட்கார்ந்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேலை இருக்கிறது? இறைவன் என்பவர் நீ தவறாக விளையாடும் போது சரியான பாதையை காட்டுவார். நீ சோர்ந்து போக உட்காரும் போது உற்சாகத்தை ஊட்டுவார். தோல்வி அடையும் போதெல்லாம் தோள் கொடுத்து தாங்குவார். எழுந்து விளையாடு என்று ஒவ்வொரு முறையும் ஊக்கப்படுத்துவார். இறைவனின் கைகளை பற்றி கொண்டு நீதான் உன் விளையாட்டை முடிக்க வேண்டும். இந்த உண்மையை சரியாக புரிந்து கொள். வெற்றியோ தோல்வியோ உன்னால் தான் நிகழும். தோல்வி அடைந்தோமே என்று கலங்காதே. உனக்கான வெற்றி நிச்சயம் காத்திருக்கிறது குழந்தையே. நீ என் பிள்ளை, எதிலும் வெற்றி பெறுவாய். என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னோடு உன் அப்பா துணை நிற்பேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.